சொன்னதையெல்லாம் திரும்ப எடுத்துக்கொள்கிறேன். நிக்கனோர் பாரா கவிதைகள், தமிழில் பெருந்தேவி. நிக்கனோர் பாரா யாருன்னு பார்த்தா எதிர்கவிதைகள், ஆன்டி போயம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கவிதை அமைப்போட அந்த வடிவத்தோட ரொம்ப பெரிய முன்னோடி. மொத்த உலகமும் ஒரு திசையில போயிட்டு இருக்கப்ப ஒரு கவிஞர் போய் எதிர் திசையில போவான். மொத்த கவிஞர் கூட்டமும் ஒரு திசையில போயிட்டு இருக்கப்ப யாராவது ஒருத்தவங்க தான் அந்த கவிஞருக்கே எதிராக வருவாங்க. அப்படி நூற்றாண்டுகளுக்கு ஒருக்க மொழியில நடக்கிற பிரவாகம்னு சொல்லக்கூடிய தமிழ்ல பாரதி போல லத்தீன் அமெரிக்க கவிஞர்கள்ல ரொம்ப முக்கியமானவர். இன்னும் சொல்ல போனா உலக கவிஞர்கள்ல எதிர் கவிதைகளால ரொம்ப முக்கியமா அறியப்படுறவர் வந்து நிக்கோனர் பாரா. நிக்கனோர் பாராவோட கவிதைகள் எப்படி இருக்கும்னா, அவரோட கவிதைகள் குறித்து அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒரு கவிதை கொடுத்திருக்காரு. பெரும்பாலும் எல்லா கவிஞர்களோட கவிதைகளும் அவங்க வாழ்க்கை குறித்த ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். இந்த கவிதை பாருங்க. ரோலர் கோஸ்டர். அரை நூற்றாண்டாக சீரியஸ் முட்டாள்களின் சொர்க்கமாக கவிதை இருந்தது. நான் வந்து என் ரோலர் கோஸ்டரை கட்டும் வரை. விரும்பினால் மேலே செல்லுங்கள். வாயில் இருந்தும் மூக்கில் இருந்தும் ரத்தம் கொட்டிக்கொண்டு கீழே வந்தீர்கள் என்றால் அது என் தவறல்ல. இப்ப பாரா வந்து அடிப்படையில் அவர் வந்து பிசிக்ஸ் பேராசிரியர், இயற்பியல் பேராசிரியர். அவரோட கவிதைகள் வந்து இப்ப எல்லாமே இருக்கும். இப்ப எதெல்லாம் கவிதையில நீங்க இருக்கு, இதெல்லாம் கவிதையில இருக்கலாமான்னு நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பாராவோட கவிதைகள் இருக்கும். இரண்டு கவிதைகள் மட்டும் வாசிக்கிறேன். இப்போ இளம் கவிஞர்களுக்கு எழுதுங்கள் உங்கள் மனம் போல, உங்களுக்கு பிடித்த எந்த பாணியிலும். இதுவரை ஒரே பாதைதான் சரியானது என்று நம்பியதில் நிறைய நடந்து விட்டது. ஒரே இரத்த ஆறு. கவிதையில் எல்லாமே அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் ஒரு நிபந்தனை, வெற்றுத்தாளை நீங்கள் மேம்படுத்தி ஆக வேண்டும். இப்ப இந்த கவிதையில இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த கடைசி பேரா மட்டும் எடுத்தாலே போதும். கவிதையில் எல்லாமே அனுமதிக்கப்படுகிறது, ஆனால் ஒரு நிபந்தனை, வெற்றுத்தாளை நீங்கள் மேம்படுத்தி ஆக வேண்டும். அவ்வளவுதான். இன்னும் ஒரு கவிதை. இந்த கவிதை ரொம்ப பொலிட்டிக்கலான கவிதை. பணவீக்கம். ரொட்டி விலை ஏறுகிறது, எனவே ரொட்டி விலை மீண்டும் ஏறுகிறது. வாடகைகள் ஏறுகின்றன, உடனே எல்லா வாடகைகளும் இருமடங்கு ஆகின்றன. துணி விலை ஏறுகிறது, அதனால் துணி விலை மேலும் ஏறுகிறது. நெகிழ்வற்ற விஷவட்டத்துக்குள் நாம் மாட்டிக்கொண்டு விட்டோம். கூண்டுக்குள் உணவிருக்கிறது, அதிகமில்லை, ஆனால் உணவிருக்கிறது. வெளியிலோ விரிந்து கிடக்கும் மகத்தான சுதந்திரம் மட்டுமே. மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், சொன்னதையெல்லாம் திரும்பி எடுத்துக்கொள்கிறேன். நிக்கோனார் பாரா, தமிழில் கவிஞர் பெருந்தேவி.